இந்த பாட்டை கேட்டு ஏமாந்து ஓட்டு போட்ட மக்களுக்கு விடியல் கிடைக்கலங்க. தமிழகத்தோட தலைநகராக இருக்கிற சென்னையே இருட்டுல மூழ்கி இருக்கு. இப்படிப்பட்ட மகத்தான சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சியை பற்றி வாங்க விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி திமுக காரவங்க பாடுற பாட்டுல தமிழகத்துல மயங்காதவர்களே கிடையாது. குறிப்பா சென்னைக்காரவங்கெல்லாம் ஐயோ அவ்வளவுதான், ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டா இனிமே நமக்கெல்லாம் இருட்டே கிடையாது, நைட்டு கூட இருட்டாது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு விடியல் தான், எங்க பார்த்தாலும் விடியல் தான் கிடைக்க போகுது அப்படின்னு சென்னையில இருக்கிற பட்டி தொட்டி எங்கும் வளைச்சு வளைச்சு திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய உண்மையான விடியல் இதாண்டா ராஜா அப்படின்னு chennai முழுவதும் முழு இருட்டு, எங்க பார்த்தாலும் இருட்டு, கரண்டே கிடையாது. chennai வாசிகள் எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்ட chennai வாசிகள் எல்லாம் கடுப்பாயி எங்கடா கரண்டு, எப்படா கரண்ட் போடுவீங்க அப்படின்னு உலக அளவில் திமுகவோட மானத்தை இணையதளங்கள் மூலமாக chennai வாசிகள் நேற்று நார் அடிச்சுட்டாங்க, கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. குறிப்பா ரோட்டுக்கு கடுமையான போராட்டங்களையும் பண்ணாங்க. அப்படி போராடினவங்களை உடனடியாக எப்படியாவது இதை முழு பூசணிக்காக சோத்துல மறைச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள குண்டுக்கட்டாக தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு மக்கள் புகார் சொல்றதையும் காண முடிஞ்சுது.
எங்க வேலை செய்ய போயிட்டாங்க சார்? எங்க சார் வேலை போயிட்டாங்க? எங்க வேலை செய்ய போயிட்டாங்க? எங்க வேலை செய்ய போயிட்டாங்க? இருமா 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 சார், எங்க சார் வேலை செய்ய போயிட்டாங்க? சொன்னீங்களா? எங்க வேலை செய்ய போயிட்டாங்க? அது சொல்லுங்க. எங்க வேலை செய்ய போயிட்டாங்க? என்னதுக்கு? அப்ப நாங்களாம் என்ன சார் பண்றது? அவங்க கம்பெனில சம்பாதிச்சு போது நாங்க என்ன சார் பண்றது? சார், நான் கம்பெனி முக்கியம், ஊர் முக்கியமா? அதை சொல்லுங்க நீங்க முதல்ல.
சும்மா இருந்தவரை போய் கூட்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க சார். சும்மா இருந்தவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க சார். சார், சும்மா இருந்தவரை கூட்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் போராட்டமே பண்ண சும்மா தான் சார் இருந்தாரு. அவரை கூட்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பைக்ல கூட்டு போறாங்க சார். எதுக்கு சார் கூட்டு போனோம்? அவர் என்ன பண்ணாரு? அவர் எதுக்கு கூட்டு போய் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. எதுக்கு அவர் மட்டும் எதுக்கு அரெஸ்ட் பண்ண? எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. எல்லாருமே தான் சார் போராட்டம் பண்றோம் சார்.
இவ்வளவு பேர்
போராட்டம் பண்றோம் சார். எல்லாருமே தான் சார் போராட்டம் பண்றோம். வெளியே கூட்டு போக சொல்லுங்க. அவரை மட்டும் கூட்டு போகணும். எதுக்கு சார் அவரை மட்டும் கூட்டு போகணும்? இருந்த சும்மா இந்த வண்டியை தூக்கிட்டு போறாங்க. எதுக்கு தூக்கிட்டு போகணும் வண்டியெல்லாம்? வண்டியை தூக்கிட்டு போறது இல்லம்மா, ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சுக்கிறாங்களா? எதுக்கு உட்கார கூடாது சார். எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. எல்லாரையும் கூட்டு போங்க. வண்டியை வச்சு எல்லாரையும் கூட்டு போங்க. அப்படின்னா ஒருத்தர் எதுக்கு கூட்டு போகணும்? எதுக்கு அவரை மட்டும் எதுக்கு கூட்டு போகணும்? கூட்டு போய் உட்கார வைங்க சார்.
இதுல கொடுமையிலும் கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியில கூட கரண்ட் இல்லையா.
ஒரு முதலமைச்சர் தொகுதியிலேயே இப்படி இருக்குன்னா மற்ற இடத்துல எப்படி இருக்கும்? கொளத்தூர் முதலமைச்சர் தொகுதி. இந்த ஈபில வேலை செய்யறவங்கள வெளியே வந்து எவனும் பேச மாட்டான்.
வண்டி நிக்கா இல்லையா? வண்டியை ஜூம் பண்ணு. வண்டி நிக்கா இல்லையா? ட்ரக்ஸ் நிக்கா இல்லையா? இன்னோவா நிக்கா இல்லையா? கான்ஸ்டபிள் இருக்காங்களா இல்லையா? எஸ்ஐ இருக்காங்களா இல்லையா? லேடிஸ் பிசி இருக்காங்களா இல்லையா? இருக்காங்கல்ல. இபி ரெஸ்பான்ஸ் ஸ்டாஃப் வந்து பதில் சொல்லணும்ல. அதே மாதிரி நாங்க கேட்கறது கேரண்டி, நாங்க கேட்க கேரண்டி டைம் எவ்வளவு நேரத்துல வரும்?
அவங்கள வந்து நம்ம
ஆனா போலீஸ்காரங்க வந்து 1 ஹவருங்கிறாங்க, சரிங்களா? அது இபி ஸ்டாஃப் வந்து சொல்ல சொல்லுங்க. நாங்க அதான் கேட்கிற ரிக்வஸ்ட்.
வந்து பணம் கட்டலன்னா போலீஸ்கார் வந்து புடுங்கல பீஸ் கயிறு என் வீட்டுல. ஈபிக்காரன் தான் வந்து புடுங்கலாம். போலீஸ்காரர் வந்து புடுங்கினாங்கன்னா அவர் சொன்னா நான் ஒத்துன்னு போவேன். 7 ரூபாய் யூனிட்டுக்கு 250 ரூபாய் நீ ஃபைன் போட்டு என் வீட்டுல பீஸ் கயிறை புடுங்கின. பணம் கட்டணும் உடனே பீஸ் கயிறு என் கையில கொடுத்து அனுப்புற. நான் பீஸ் கயிறு எடுத்து போய் போடுறேன். எனக்கு போட தெரியும், நான் போடுறேன். போட தெரியாம நான் வரல உள்ள விட்டு செத்தனா ஈபில இருக்கிறவன் வந்து எனக்கு பதில் சொல்லுவானா?
கிடைக்குமா?
கஸ்டடி கிடைக்குமா? கேட்டானா சொல்லுவான், குடி போதில சொல்லிட்டு வானுவான். அவர் சொல்றாரு எஸ்ஐ இப்போ இல்ல சார் அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துப்பாங்க. எப்படி எடுப்பான்? ரெஸ்பான்சிபிள் எப்படி எடுப்பான்? எடுக்க மாட்டான். கவர்மெண்ட் பக்கம் தான் பேசுவாங்க அவங்க. இல்லையா? இவ்வளவு நேரம் இவ்வளவு பேர் குரல் கொடுக்குறோம். சாதாரண லைன் மெக்கானிக்காவது வந்து பதில் சொன்னானா? எவனும் வரல. அப்புறம் இவனுக்கு என்னத்துக்கு ஈபி வச்சு நடத்துறானுங்க.
அதுவும் பாத்தீங்கன்னா அந்த ட்ரோன் காட்சிகள்லாம் வெளியாகுது. ஒட்டுமொத்த சென்னையும் இருள மூழ்கி இருக்கின்ற காட்சிகளா இருக்கு. அதாவது 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த மாதிரியான ஒரு இருட்டை நாங்க பார்த்ததில்ல. சென்னைனாலே தமிழகத்தோட தலைநகர், எப்பவும் கெத்தா வெளிச்சமா எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிற நிலைப்பாடு மாறி நேற்று முழுவதும் இருட்டில் மூழ்கி இருக்கின்ற ஒரு மோசமான நிலவரம் கூட காண முடிஞ்சது. குறிப்பா சென்னையில கரண்ட் இருக்கையிலேயே ஏகப்பட்ட கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது. உங்களுக்கே தெரியும் சட்டம் ஒழுங்கு எவ்வளோ மோசமா இருக்கு அப்படின்னு. சமீபத்தில் கூட பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங்க கூட பட்ட பகல்ல வெட்டி கொன்னாங்க. இப்படி இருட்டா இருக்கிறப்ப மக்களுக்கு என்ன சேஃபா அப்படின்னு மக்கள் கடும் கோபத்தை வெளிப்படுத்தினாங்க.
எங்க போய் மாடி இருக்குது? மாடியில போய் எங்க தூங்க முடியும்? எங்களுக்கெல்லாம் மாடி எங்க இருக்குது? மாடியே கிடையாது. எங்க போய் தூங்கணும்? எங்கன்னா காத்து வருதா? காத்து வசதியும் கிடையாது, எதுவும் கிடையாது. எப்படி தூங்க முடியும்?
பேஷண்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்குறாங்க. இதை வந்து எப்படி தூங்க முடியும்?
இதுல வந்து ஒரு கரண்ட் ஆஃப் பண்ணா ஒரு ஃபோன் பண்ணா கூட ஃபோன் எடுக்கிறது கிடையாது.
எதுவும் ரெஸ்பான்ஸே கிடையாது.
ஒரு கரண்ட் ஆஃப் பண்ணா ஒரு ஃபோன் எடுக்கிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. நாங்க என்ன பண்ணுவோம் குழந்தைகளை வச்சுட்டு?
இல்லண்ணா, இப்போ வந்து நீங்க கேட்டீங்களே, என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு?
இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. மணலியில் எங்கேயோ போயிருக்குன்னாங்க, ஆனா அதை பத்தி எதுவும் தெரியல.
இல்ல போலீஸ் இல்லண்ணா, இப்போ போலீஸ்லாம் வந்திருக்காங்க. போலீஸ் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு?
போலீஸ் வந்தனா அவங்களும் சப்போர்ட்டா தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதுவும் பார்த்தீங்கன்னா மக்கள் 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு போய் அந்த மின்சார நிலையம் பக்கத்தில் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்து அங்கே போய் அதிகாரிகள் மத்தியில் வாக்குவாதத்தில் ஈடுபடுற காட்சியெல்லாம் காண முடிஞ்சுது. நைட்டு நமக்கு சாதாரணமாக கிராமத்தில் கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் கரண்ட் இல்லைன்னா எவ்வளோ சிரமமாக இருக்கும் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். அதுவும் chennai மாதிரி சிட்டியில் மக்கள் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க, குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்க தூங்காமல் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. இந்த ஒரு நிகழ்வுக்கு அரசாங்கம் சார்பாக ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. என்னன்னா, மணலில டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சு, தீ விபத்து ஏற்பட்டுருச்சு, அதனாலதான் இந்த கரண்ட் கட்டு ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு டுபாக்கூர் விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. ஏன் இந்த டுபாக்கூர் விளக்கம் அப்படின்னு சொல்றேன்னா, பொதுவாகவே திமுக அரசு என்ன நினைக்குதோ, மனசுல ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சா இங்க இருக்கிற கொத்தடிமை மீடியாக்கள்லாம் வரிஞ்சு கட்டிட்டு செய்திகளா போடுவாங்க. அதே மாதிரி நேற்று chennai யில் நடந்த கரண்ட் கட்டை மறைக்கிறதுக்கும் பயங்கரமான முயற்சியை இங்க இருக்கிற மீடியாக்கள் வந்து செஞ்சாங்க. குறிப்பா மணலில் இந்த பிரச்சனை அப்படி இப்படின்னு பயங்கர உருட்டெல்லாம் உருட்டிட்டு இருந்தாங்க. சரியா, பிரச்சனை ஏற்படாத இடமே கிடையாது. கரண்ட்னாலே பிரச்சனை தான், எங்கனாலும் எப்பனாலும் பிரச்சனை ஏற்படும். ஆனா இங்க இருக்கின்ற அரசாங்கம், திமுக அரசாங்கம் முறையா அங்க இருக்கின்ற டிரான்ஸ்ஃபார்மர்களை பராமரிச்சு, அங்க இருக்கின்ற டிரான்ஸ்ஃபார்மர்களை முறையா வந்து சீர்படுத்தி, ஏதாவது பழசு இருந்தா அதை எடுத்து மாத்திட்டு நல்ல குவாலிட்டியான சாதனங்களை அங்க பயன்படுத்தி இருந்தாங்கன்னா இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டிருக்குமா அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. சரி, இதை கூட அந்த கரண்ட் வந்து இது மாதிரி இதெல்லாம் விபத்து சாதாரணமாக நடக்கிறது தானப்பா அப்படின்னு திமுக காரவங்க உருட்டவும் தொடங்குவாங்க, உருட்டிக்கிட்டும் இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்தில் இயங்குகின்ற ஒவ்வொரு துறையோட நிலைமையும் இதுதான். நீங்க சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, ஒரு பேருந்துங்க, அரசு பேருந்து, அந்த பேருந்துல படிக்கட்டு இல்லை, கீழே நம்ம வந்து லாஸ்டா மிதிச்சுட்டு இறங்குவோம் பாருங்க, அந்த படிக்கட்டு இல்லாம வயசானவங்க எல்லாம் தள்ளாடி தள்ளாடி இறங்குற காட்சியை நம்ம பார்த்திருப்போம்.
புரியுது பாரு இதுவ.
இந்த காட்சியை கூட திமுக காரவங்களும் இங்க இருக்கிற ஊடகங்கள் எப்படி தெரியுமா விட்டு கொடுப்பாங்க? எப்பா கீழே படிக்கட்டு இருந்துச்சுன்னா பசங்கள்லாம் தொங்கிட்டு போவாங்கப்பா. அதனால தான் நம்ம ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வந்து ஆழ்ந்த சிந்தனையில வந்து யோசிச்சு விடியல் அரசாங்கம் இந்த மாதிரியான திட்டம் தான் அமல்படுத்துனாங்கப்பா அப்படின்னு திமுக காரவங்க உருட்டுனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எப்படியாவது முட்டு கொடுக்கணும்ப்பா, ஏதாவது பண்ணணும்ப்பா அப்படிங்கிறது தான் திமுக காரவங்களோட குறிக்கோளா இருக்கு. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் கட்டெல்லாம் நடந்துச்சுல்ல, இதை வந்து மறைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு நடிகர்களை வச்சு ஆஹோ ஓஹோ ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி எங்கேயோ போயிருச்சு, எப்படியோ போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை கூட கொடுப்பாங்க. உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா போயிருந்தார்ல, அப்படியே அங்கேருந்து முதலீடுகளை அப்படியே திரட்டி அள்ளிட்டு வர்றேன்னு போயிருந்தார்ல, அங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதை வந்து விஜய் சேதுபதிக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்? விஜய் சேதுபதி வந்து ஷேர் பண்ணுறாப்புல, பார்த்தீங்களா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வரவேற்பு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்றாப்ல. இதுதான் திமுகவோட லட்சணம். இப்ப chennai முழுவதும் நேற்று கடுமையான இருட்டுங்க, கடுமையான வந்து கரண்ட் கட்டுங்க. எவனாவது ஒரு நடிகர், எவனாவது ஒரு நடிகை யாராவது வாயை திறந்தாங்களா? குறிப்பா சூர்யா, ஜோதிகா, சித்தார்த்து இவங்களே போன்ற எண்ணிலடங்கா போராளிகள் chennai யில தான் இருக்காங்க. எவனாவது ஒருத்தன் வாய் திறந்திருப்பானா? இந்த கரண்ட் இல்லப்பா, ஏன்பா அப்படி கட் பண்ணீங்க அப்படின்னு எவனாவது ஒருத்தன் கேள்வி எழுப்பியிருப்பானா? எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா மக்களை ஏமாத்துறதுக்கு, மக்களை திசை திருப்புறதுக்குன்னா உடனடியாக ஓடி வந்து பாத்தீங்களா ஸ்டாலின் அவர்கள் மிசாலை எவ்வளோ கஷ்டப்பட்டாரு, திமுக எவ்வளோ சமூக நீதி கொள்கைக்காக பாடுபட்டு இருக்கு அப்படி இப்படின்னு பயங்கரமா உருட்டுவாங்க. இவங்க என்னத்தை உருட்டுனாலும் திமுகவோட உண்மை முகத்தை தொடர்ந்து மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமை. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.